ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து திருக்குறள்லேருந்து Tnpsc வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளின் சரியான வரியை கொண்டு நிறைவு செய்க அப்படின்னு. இது வந்து குறள் வந்து கொடுத்துருக்காங்க, அந்த டேஷ் போட்டு அதை ஃபில் பண்ண சொல்லிடுறாங்க. தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையில் எல்லாம் தலை தான் ஆன்சர். தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையில் எல்லாம் தலை. இதில் வந்து கேட்டிருக்க வந்து குறள் கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் யார் அப்படின்னா வந்து கல்லாதவர்கள் அப்படின்னு. பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் வந்து கல்லாதவர்கள். அடுத்த கேள்வி பாருங்க, திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் யார் அப்படின்னா நாவை காக்காதவர். திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் யார் அப்படின்னா வந்து நாவை காக்காதவர். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு வந்து என்னன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி பனிரெண்டு. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்டு வெளியிட்ட ஆண்டு வந்து என்ன ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னெண்டு. பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுபவர் யார் அப்படின்னா உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர் அப்படின்னா. பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுபவர் யார் அப்படின்னா உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை வந்து கல்லாதவர். திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வந்து வீரமாமுனிவர். கொக்கக்க கூம்பும் பருவத்து இந்த உவமையால் விளக்கப்படும் பொருள் யாது அப்படின்னா வந்து காலம் அறிந்து விரைந்து செயல்படுதல். இந்த குறள்ல உள்ள பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. காலம் அறிந்து விரைந்து செயல்படுதல். நமக்கு குறளும் கேட்குறாங்க, குறள்ல உள்ள ஏதாவது ஒரு பொருளும் கேட்குறாங்க, அந்த குறள் மூலம் உணர்த்தும் உவமை என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ திருக்குறள் பகுதி ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்து வச்சுங்க. கொக்கக்க கூம்பும் பருவத்து இந்த உவமையால் விளக்கப்படும் பொருள் யாது அப்படின்னா வந்து காலம் அறிந்து விரைந்து செயல்படுதல். அடையெடுத்த ஆகு பெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் எது அப்படின்னா வந்து திருக்குறள் அப்படின்னா. அடையெடுத்த ஆகு பெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் எது அப்படின்னா திருக்குறள். வீரமாமுனிவர் திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்னா லத்தீன் மொழியில். இதுக்கு முன்னாடி என்ன கேள்வி பார்த்தோம், அறத்துப்பால் பொருட்பால் வந்து லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். வீரமாமுனிவர் ஆன்சர். அப்படியே கேள்வியை உல்டா வச்சிருக்காங்க. வீரமாமுனிவர் திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தார். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இந்த குறளில் என்பு என்பது எதை குறிக்கிறது அப்படின்னா எலும்பு அப்படிங்கிறாங்க. எலும்பு தான் குறிக்கிறது. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு எனும் குறளில் என்பு என்பது எதை குறிக்கின்றது அப்படின்னா எலும்பு. தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்காருக்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு. இந்த குறட்பாவில் வேளாண்மை அந்த சொல்லின் பொருள் வந்துன்னா உதவி செய்தல் அப்படிங்கிறாங்க. தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்காருக்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு. இந்த குறட்பாவில் வேளாண்மை என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா வந்து உதவி செய்தல். ஜி யு போப் அவர்கள் திருக்குறளை எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார் அப்படின்னா நாற்பது ஆண்டுகள். ஜி யு போப் அவர்கள் திருக்குறளை எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார்னா நாற்பது ஆண்டுகள்.
அடுத்த குறள், திருக்குறளின் அழியா தன்மையை பறைசாற்றும் செய்யுள் நூல் எது அப்படின்னா வந்து திருவள்ளுவ மாலை. ஏன்னா திருக்குறளின் பெருமையை வந்து உணர்த்தும் நூல் தான் வந்து திருவள்ளுவ மாலை அப்படிம்பாங்க. திருக்குறளின் அழியா தன்மையை பறைசாற்றும் செய்யுள் நூல் எது அப்படின்னா வந்து திருவள்ளுவ மாலை. திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்த சான்றோர் யார் அப்படின்னா வந்து ஜியு போப் அவர்கள் தான். அதே கேள்வி தான் ரிப்பீட் ஆயிருக்கு பாருங்க. இங்கே கேட்டிருக்காங்க ஜியு போப் அவர்கள் திருக்குறளை எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார்னா நாற்பது ஆண்டுகள். அதே கேள்வியை இங்கே எப்படி வச்சிருக்காங்க பாருங்க, அப்படியே உல்டாவா கேட்டிருக்காங்க. திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்த சான்றோர் யார் அப்படின்னா ஜியு போப் அவர்கள். வீரமாமுனிவர் கேட்ட கேள்வி மாதிரி தான் இது ஜியு போப் அவர்களுக்கும் கேட்டிருக்காங்க. ஒரு இடம் திருக்குறளை ஆப்ஷன்ல வச்சிருக்காங்க, ஒரு இடம் ஜியு போப் அவர்களை ஆப்ஷன்ல வச்சிருக்காங்க. ஸோ கேள்வி ஒரே இதுதான், அதை திருப்பி வித்தியாசமாக கேட்குறாங்க, அவ்வளோதான். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார் அப்படின்னா தஞ்சை ஞானப்பிரகாசர். நம்ம திருக்குறள் அச்சிடப்பட்டு வெளியிட்ட ஆண்டு பார்த்தோம் ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னிரெண்டு. அதை வெளியிட்டவர் யார் அப்படின்னா தஞ்சை ஞானப்பிரகாசர். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர். பொதுமைய பொதுமறையான திருக்குறளில் இல்லாதது இல்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யாருன்னா பாரதிதாசன். பொதுமறையான திருக்குறளில் இல்லாதது இல்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் வந்து பாரதிதாசன். திருக்குறளை மொழிபெயர்த்துள்ள மே மேனாட்டறிஞர்கள் எந்த மொழியில் மொழிபெயர்த்துள்ளனர் என்பதை பொறுத்துக. வீரமாமுனிவர்னா லத்தீன், ஏஎஃப் காம்பர்ஸ்னு வந்து என்னன்னா ஜெர்மன், ஏரியல் வந்து பிரெஞ்சு, ஜியு போப் வந்துன்னா ஆங்கிலம் அப்படிங்கிறாங்க. வீரமாமுனிவர் வந்து லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்திருப்பாங்க, ஏஎஃப் காமர்ஸ் வந்து ஜெர்மன், ஏரியல் வந்து பிரெஞ்சு, ஜியு போப் அவர்கள் வந்து ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்திருப்பாங்க. நல்லா பார்த்துங்க. நம்ம புதுசாக இருக்கிறது இந்த ஏஎஃப் காமர்ஸும் ஏரியல் அவர்களும் தான். நல்லா பார்த்துங்க. ஜி வீரமாமுனிவர்னா லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்திருக்காங்க, ஏஎஃப் வந்து காமர்ஸ் வந்து என்ன ஜெர்மன் மொழியில், ஏரியல் வந்து பிரெஞ்சு மொழியில், ஜியு போப் அவர்கள் வந்து ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்திருக்காங்க. வாழ்வுக்கு உரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் என்று ஆல்பர்ட் ஸ்வைசரால் போற்றப்படும் நூல் வந்து எது அப்படின்னு வந்து திருக்குறள். வாழ்வுக்கு உரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் என்று ஆல்பர்ட் ஸ்வைசரால் போற்றப்படும் நூல் வந்துன்னா திருக்குறள். அடுத்த குறள் பாருங்க. பட்டியல் ஒன்று ரெண்டோட பொறுத்த சொல்லியிருக்காங்க. பேதையரின் நட்பு வந்துன்னா தேய்பிறை போன்றது, பண்புடையாரோட தொடர்பு வந்துன்னா நலில்தோறும் அப்படின்னு, அறிவுடையாரோட நட்பு வந்துன்னா வளர்புறை போன்றது, இடுக்கண் களையும் நட்பு வந்துன்னா உடுக்கை இழந்த. அந்த நமக்கு அந்த குறள் தெரிஞ்சாவே அந்த ஆன்சர் போட்டுடலாம். பேதையாரின் நட்பு தேய்பிறை, பண்புடையார் தொடர்பு வந்து நவில்தோறும், அறிவுடையாரோட நட்பு வளர்பறை, இடுக்கண் களையும் நட்பு வந்து உடுக்கை இழந்தக்கை. திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்த ஜியு போப் அதனை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார்? இதுல வந்து மூணு கொஸ்டின் வந்து இருக்கு. அவர் எத்தனை ஆண்டுகள் படித்தார் அப்படின்னா நாற்பது ஆண்டுகள். ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது யாருன்னா ஜியு போப். அது எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு. மூணு கேள்விகள் வந்து இந்த ஒரே இதுல இருக்கு பார்த்துங்க. திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார்? ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தாறு.
அடுத்த கேள்வி, இன்புற்றார் எய்தும் சிறப்பு என்ற வரி இடம்பெற்ற நூல் வந்து என்ன? திருக்குறள். இன்புற்றார் எய்தும் சிறப்பு என்ற வரி இடம்பெற்ற நூல் வந்து என்ன? திருக்குறள். குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கை தொன்று உண்டாக செய்வான் வினை. இந்த அடிகளில் கை தொன்று இதன் பொருள் வந்து என்ன? கைப்பொருள் அப்படிங்கிறாங்க. குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைதொன்று உண்டாக செய்வான் வினை. இந்த அடிகளில் கை தொன்று இதன் பொருள் வந்தன கைப்பொருள். புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். குறள் கேட்டாங்க. புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். பொருட்பாலில் உள்ள இயல்கள் வந்து என்ன? அரசியல், அங்கவியல், ஒலிபியல். பொருட்பாலில் உள்ள இயல்கள் என்னென்ன? அரசியல், அங்கவியல், ஒலிபியல். இழுக்கல் உடைய உளி ஊன்றுகோல் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். இந்த குரட்பாவில் உள்ள உவமையின் பொருள் வந்து ஊன்றுகோல் அப்படின்னா வந்து பெரியோர் சொல் அப்படின்னு. இழுக்கல் உடைய உளி ஊன்றுகோல் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். இந்த குரட்பாவில் உள்ள உவமையின் பொருள் வந்தன ஊன்றுகோல் ஊன்றுகோல் அப்படின்னா வந்து பெரியோரின் சொல். அறிவுடையார் நட்பு எதனை போன்றது அப்படின்னா வளர்பிறை போன்றது. அறிவுடையாரின் நட்பு வளர்பிறையை போன்றது. அடுத்து பாருங்க, பட்டியல் ஒன்று ரெண்டோட பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. பொறாமை உடையவரிடம் செல்வம் நிலைக்காது, ஒழுக்கம் இல்லாதவரிடம் மேன்மை இருக்காது, சாரி உயர்வு இருக்காது. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. அப்படியே குறள் கொடுத்துட்டாங்க. பொறாமை உடையவரிடம் செல்வம் நிலைக்காது, ஒழுக்கம் இல்லாதவரிடம் உயர்வு இருக்காது. அப்படியே குறளை கொடுத்துட்டாங்க பார்த்துங்க. உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் வந்து எது அப்படின்னா வந்து திருக்குறள். உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வந்து ஜி யு போப் தான். அதே கேள்வி தான் ரிப்பீட் ஆயிருக்கு. அற அதனா அறத்துப்பால் பொருட்பாலில் வந்து லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா வந்து வீரமாமுனிவர். திருக்குறளை லத்தீன் மொழியில் வெளியிட்டவர் யாருன்னா வீரமாமுனிவர். ஸோ கேள்விகள் வந்து மாற்றிக்கிட்டே இருக்காங்க, ஒரே கேள்வி தான் கேட்குறாங்க பாருங்க. திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா வந்து வீரமாமுனிவர். கிடைத்தற்குரிய பேர்களுள் எல்லாம் பெரும்பேறு என்று வள்ளுவர் கூறுவது வந்துன்னா பெரியாரை துணைக்கொள்ளல் அப்படின்னு. கிடைத்தற்குரிய பேர்களுள் பெரும்பேறு என்று வள்ளுவர் கூறுவது வந்து பெரியாரை துணைக்கொள்ளல். மாதானு பங்கி என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா வந்து திருவள்ளுவர். மாதானு பங்கி என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா திருவள்ளுவர். கல்லார் அறிவிலாதார் என்று கூறும் நூல் வந்து என்னன்னா திருக்குறள். களநிலத்துக்கு ஒப்பானவர் யார் அப்படின்னு பார்த்துருக்கோம், கல்லாதவர். அதான் அந்த கல்லாதவர் வந்து அறிவே இல்லாதவர் அப்படின்னு எந்த நூல் குறிப்பிடுது அப்படின்னு சொல்றாங்க, திருக்குறள். மருந்தன வேண்டாவம் யாக்கைக்கு எனும் வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து என்ன திருக்குறள். மருந்தன வேண்டாவம் யாக்கைக்கு எனும் வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து என்ன திருக்குறள்.
திருக்குறளுக்கு வழங்கப்படாத சிறப்பு பெயர் வந்து எது அப்படிங்கிறாங்க. இதுல ஆதி காவியம் அப்படிங்கிறது தான் திருக்குறளுக்கு வழங்கப்படாத சிறப்பு பெயர். பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, உத்தரவேதம், தமிழ்மறை, பொதுமறை, முப்பால் இதெல்லாம் திருக்குறளுக்கு வழங்கப்படும் பெயர்கள். இந்த ஆதி காவியம் அப்படிங்கிறது வந்து திருக்குறளுக்கு வழங்கப்படாத சிறப்பு பெயர், அதுதான் கேட்டிருக்காங்க. ஸோ ஏ ஆப்ஷன் தான் கரெக்ட் இதுக்கு. திருக்குறளுக்கு உரை செய்த பதின்மருள் சேராத ஒருவர் யார் அப்படின்னா வந்து ஜியு போப் அவர்கள் தான். ஏன்னா ஜியு போப் அவர்கள் வந்து என்ன மொழிபெயர்த்திருப்பாங்க, ஆனால் வந்து என்ன உரை வழங்கினவங்க அவங்க கிடையாது. திருக்குறளுக்கு உரை செய்த பதின்மருள் சேராத ஒருவர் வந்து ஜியு போப். பொருட்பாலில் பகுக்கப்பெறாத இயல் வந்து என்னன்னா பாயிரவியல். ஏன்னா அரசியல், அங்கவியல், ஒலிபியல் வந்து பொருட்பாலில் வரும். இது வந்து அறத்துப்பாலில் வரும். பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல் இதெல்லாம் வந்து என்ன நமக்கு வந்து அரசியல் அறத்துப்பாலில் வரும். நமக்கு ஆன்சர் வந்து என்ன, பொருட்பாலில் பகுக்கப்பெறாத இயல் வந்து எது அப்படின்னா வந்து பாயிரவியல். ஏன்னா பொருட்பாலில் உள்ள இயல்கள் என்ன, அரசியல், அங்கவியல், ஒலிபியல். திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்பு உள்ளது அப்படின்னா வந்து ஏழு. அப்படின்னு இதுவும் அடிக்கடி கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ரிப்பீட்டடாகவே கேட்டுட்டு இருந்தாங்க. நான் இந்த ஒரு கேள்வி தான் வச்சிருக்கேன். இது நாலஞ்சு கொஸ்டின்ல இந்த கேள்வி இருந்துச்சு. திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்பு உள்ளதுன்னா ஏழு என்ற எண்ணிற்கும் பெரிதும் தொடர்பு உள்ளது. திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர், இந்த கேள்வியும் அடிக்கடி கேட்டாங்க. ஒரு இடம் தஞ்சை ஞானப்பிரகாசம், இந்த இடம் ஞானப்பிரகாசம்னு மட்டும் கேட்டிருக்காங்க. திருக்குறளை முதன் முதலில் பதிப்பிட்டு வெளியிட்டவர் யார் அப்படின்னா வந்து ஞானப்பிரகாசம். எந்த ஆண்டுன்னு பார்த்தோம், ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டு. எதுக்கு அந்த கேள்வி திருப்பி ரிப்பீட்டாக வச்சுட்டே இருக்குன்னா, இது எத்தனை இடம் கேட்டிருக்காங்கன்னு நீங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் கேள்வி வச்சிருக்கேன். ஒரு இடம் ஞானப்பிரகாசம்னு வச்சிருக்காங்க, ஒரு இடம் தஞ்சை ஞானப்பிரகாசம், மலையத்துவஜன் மகன் ஞானப்பிரகாசம் அப்படின்னு ஒரு நாலு தடவை கேட்டிருக்காங்க அந்த கேள்வி. முயற்சி திருவினையாக்கும் என கூறியவர் யாருன்னா திருவள்ளுவர். முயற்சி திருவினையாக்கும் என்று கூறியவர் வந்து திருவள்ளுவர். எந்த நாட்டின் அணு தொலைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது அப்படின்னு வந்து உருசியா. எந்த நாட்டின் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது அப்படின்னா உருசியா. ஊக்கமுடையான் ஒடுக்கம் எதனை போன்றது அப்படின்னா வந்து பின்வாங்கி நிற்கும் ஆடு அதை போன்றது அப்படின்னா. ஊக்கமுடையான் ஒடுக்கம் எதனை போன்றது அப்படின்னா பின்வாங்கி நிற்கும் ஆடு. ஞாலத்தின் மானப்பெரிது, அது என்னன்னா தகுந்த நேரத்தில் செய்யப்படும் உதவி வந்து என்ன ஞாலத்தின் மானப்பெரிது அப்படின்னு சொல்றாங்க. ஞாலத்தின் மானப்பெரிது அப்படின்னா வந்து தகுந்த நேரத்தில் செய்யப்படும் உதவி. தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை என்று போற்றப்படும் நூல் வந்து என்ன திருக்குறள். தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை என போற்றப்படும் நூல் திருக்குறள். இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் வந்து என்ன திருக்குறள். இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் வந்து எதுனா திருக்குறள். திருக்குறள் ஏழு என்னும் எண்ணுப்பெயர் எத்தனை குறட்பாக்களில் இடம்பெற்றுள்ளது? எட்டு. இதுக்கு முன்னாடி என்னென்ன பார்த்தோம், திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்பு இருக்கு அப்படின்னா ஏழு என்ற எண்ணிற்கும் பெரிதும் தொடர்பு இருக்குன்னு பார்த்துருக்கோம். இந்த கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்க, திருக்குறளில் ஏழு என்னும் எண்ணு பெயர் எத்தனை குறட்பாக்களில் வந்திருக்குன்னா எட்டு குறட்பாக்களில் வந்திருக்கு. அந்த கேள்வியை நல்லா புரிஞ்சுக்குங்க. திருக்குறளுக்கும் ஏழு என்ற எண்ணிற்கும் பெரிதும் தொடர்பு இருக்கு. அதுல ஏழு ஏழு மட்டும் எத்தனை குறட்பாக்களில் வந்திருக்குன்னா எட்டு குறட்பாக்களில் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க.
ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு அப்படின்னா வந்து இது இதுக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க. ஜியு போப் வந்துன்னா திருக்குறளை வந்து நாற்பது ஆண்டுகள் வந்து சுவைத்து ஆங்கிலத்தில் மொழி மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு எந்தன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறு. அந்த நாற்பது ஆண்டுகளை கட் பண்ணிட்டு இந்த கேள்வி வச்சிருக்காங்க. ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துருப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.